புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், 10 ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு. தற்போது பரபரப்பான விற்பனையில் சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
Russia உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர சீனாவுக்கு 100% வரி விதிக்க வேண்டும் என்று NATO நாடுகளை அமெரிக்க அதிபர் Trump வலியுறுத்தியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரது அறிக்கை: ரஷ்யா மீது பெரிய தடைகளை விதிக்க அமெரிக்கா தயாராக உள்ளது. ஆனால் NATO அமைப்பின் அனைத்து நாடுகளும் இதை செய்ய வேண்டும். அதேபோல் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினால் மட்டுமே இது சாத்தியமாகும். வெற்றிக்கான நேட்டோவின் அர்ப்பணிப்பு 100 சதவீதத்துக்கும் மிக குறைவாக உள்ளது. இன்னமும் சிலர் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவது அதிர்ச்சி அளிக்கிறது. இது ரஷ்யாவை கட்டுப்படுத்தும் சக்தியையும் பெரிதும் பலவீனப்படுத்துகிறது. NATO நாடுகள் குழுவாக இணைந்து ரஷ்யா உக்ரைன் மோதல் முடியும் வரை சீனா மீது 50 முதல் 100% வரை வரி விதிக்க வேண்டும். இது ரஷ்யாவுடனான சீனாவின் வலுவான பிடியை உடைக்க உதவும். போர் முடிவுக்கு வந்தபின் இந்த வரி விதிப்பு முழுமையாக திரும்ப பெற வேண்டும். சீனா மீது விதிக்கப்படும் இந்த கடுமையான வரி விதிப்பு கொடிய மற்றும் ஆபத்தான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் பெரிதும் உதவியாக இருக்கும் என Trump கூறியிருந்தார். Trump வெளியிட்ட இந்த அறிக்கை சர்வதேச அரசியலில் புதிய புயலை கிளப்பியுள்ளது. சீனா கோபத்தின் உச்சிக்கே போய்விட்டது. ட்ரம்புக்கு பதிலடி கொடுத்த சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி கூறியது: போர் என்பது பிரச்சினைக்கு தீர்வல்ல. அதேபோல் தடைகள் விதிப்பது பிரச்சினையை இன்னும் சிக்கலாக தான் மாற்றும். சீனா எந்த போரிலும் பங்கேற்கவில்லை, போர் தொடர்பான சதிகளிலும் ஈடுபடவில்லை என்று கூறினார். அதாவது அமெரிக்காதான் தேவையின்றி போர்களில் தலையிடுகிறது என்று சீனா சாடியுள்ளது.